பிரபல சமையல் கலைஞர் madhampatty rangaraj அவர்களின் இரண்டாவது திருமணம் மற்றும் கர்ப்பிணியான இரண்டாவது மனைவி joy crizildaவுடனான பிரிவு விவகாரம் பெரும் சர்ச்சையாக வெடித்துள்ளது. இந்த விவகாரத்தில் காவல்துறையின் விசாரணை ஒருபுறம் தீவிரமடைந்துள்ள நிலையில் ரங்கராஜின் முதல் மனைவியான shruti rangaraj இதுவரை இந்த விவகாரம் குறித்து மௌனம் காத்து வந்த நிலையில் தற்பொழுது ஒரு இன்ஸ்டா ஸ்டோரி ஒன்றை வெளியிட்டுள்ளார். இதுவே அவர் இந்த சர்ச்சை குறித்து பகிரங்கமாக வெளியிட்ட முதல் பதிவு என்பதால் சமூக ஊடகங்களில் இது பெரும் விவாத பொருளாக மாறியுள்ளது. அந்த பதிவில் நாம் அனைவரும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாவிகள்தான். நாம் நமக்கு வசதியான பாவங்களை தேர்ந்தெடுக்கிறோம். நமக்கு வசதி இல்லாத பாவங்களை செய்யும் மற்றவர்களை நியாயம் தீர்க்கிறோம். இதுவரை கணவர் மீதான புகார் குறித்தோ joy crizildaa குறித்தோ எந்த ஒரு தனிப்பட்ட கருத்தையும் வெளியிடாமல் அமைதி காத்து வந்த ஸ்ருதியின் இந்த முதல் பதிவு உணர்ச்சி பூர்வமான முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.